ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஆடி மாதத்திற்கான பலன்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். பொதுவாகவே நவ கிரகங்களில் தலைவனாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். இந்த சூரிய பகவானுடைய பெயர்ச்சிகளை வைத்து தான் தமிழ் மாதமே வந்து கணக்கீடு செய்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஜூலை மாதம் பதினேழாம் தேதி அன்று சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வந்து நுழைய போகிறாருங்க. இந்த ஒரு நேரத்தில் தான் நமக்கு தமிழ் மாதமான ஆடி மாதம் பிறக்குது. இந்த ஆடி மாதத்தில் எப்படிப்பட்ட கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் கடகம் ராசினியர்கள் என்னென்ன பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் நான்காவது மாதமாக இருக்கக்கூடியது ஆடி மாதம். பொதுவாகவே ஆடி மாதம் அப்படின்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது அம்மன் வழிபாடு தாங்க. ஏன்னா இறை வழிபாட்டுக்கே உரிய மாதம் அப்படின்னு இந்த ஆடி மாதத்தை தான் சொல்லுவாங்க. அதனோடு மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் வெகு வெகு சிறப்பான ஒரு நாட்கள் தான். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி வெள்ளி, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி கிருத்திகை, ஆடி செவ்வாய் போன்ற அனைத்து விதமான நாட்களுமே ரொம்பவே அற்புதமான நாட்கள் தாங்க. மேலும் இந்த ஆடி அமாவாசை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். மற்ற அமாவாசைகளை விட ரொம்பவே பெரிய அமாவாசையாக இந்த ஆடி அமாவாசை தான் பார்க்கப்படுது. ஸோ முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த ஆடி மாதத்தில் தாங்க வழிபாடுகள் எல்லாம் செய்யணும். அதாவது இது வரைக்கும் செய்யாதவர்கள் கூட இந்த ஆடி மாதத்தை வந்து செய்யலாம். இதனோடு மட்டும் இல்லாமல் இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதமாகவும் இந்த மாதம் பார்க்கப்படுது. விவசாயிகளுக்குரிய அற்புதமான மாதங்க. பொதுவாக இந்த ஆடி மாதம் பிறந்துட்டாலே அனைத்து கோவில்களுமே திருவிழாக்கள் தாங்க அதிக அளவு நடைபெறும். அதுவும் அம்மன் ஆலயங்களில் சொல்லவே தேவையில்லை, ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் கடகராசினர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி எல்லாம் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பயனளிக்கக்கூடிய தகவல்கள் தான் நிறைஞ்சிருக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா பல நாள் கஷ்டங்கள் உங்களுக்கு விலகக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் காணப்படுது. அதாவது சூரியனுடைய பெயர்ச்சிகளானது உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு பலன்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க போகுது. மேலும் இந்த ஆடி மாதத்தில் பல யோகங்கள் கூட உங்களுக்கு கிடைக்குது. ஸோ அந்த யோகங்கள்லாம் என்னென்ன, அதன் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்றத எல்லாத்தையுமே தெளிவாக இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆன்மீக மாதமான ஆடி மாதம் தாங்க தட்சிணாயன காலத்தினுடைய புண்ணிய காலத்தினுடைய தொடக்கமாகவும் இருக்குது. இந்த ஒரு நேரத்தில் தான் சூரியன் வட திசையில இருந்து தெற்கு திசை நோக்கி தன்னுடைய பயணத்தை வந்து ஆரம்பிப்பார். ஸோ ஆன்மீக மாதமாக இருக்கக்கூடிய ஆடி மாதத்தில் கிரகங்களுடைய கூட்டணி பார்வையின் காரணமாக யாருக்கெல்லாம் குபேர யோகமானது தேடி வரப்போகுது, மகாலட்சுமியினுடைய அருள் யாருக்கு கிடைக்க போகுது அப்படின்றத தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் இப்படி பல சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய ஆடி மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே வந்து கடகராசினியருக்கு கிடைக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த மாதம் உங்களுடைய கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான ஒரு நிலையில தாங்க இருக்க போகுது.
காரணம், இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே இப்போ ஒரு முடிவானது வந்துருச்சு. ஸோ தமிழ் மாதங்களில் ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி நேயர்களுக்குரிய கிரக மா நிலைகளாக மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசியில் புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடைய இணைவானது இருக்குங்க. அதாவது மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே புதன் சூரியனுடைய இணைவானது காணப்படுது. இந்த ஒரு இணைவு ஆனது எப்போதும் பார்த்தீங்கன்னா புதன் சூரியனுடைய இணைவு புதாத்திய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே போல் சூரியன் சுக்கிரனுடைய இணைவு பார்த்தீங்கன்னா மதன கோபால ஒரு யோகம் அப்படின்றதையும் ஏற்படுத்தி கொடுக்குது. இதனோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது. ராசிக்கு மூணாவது இடத்துல கேது பகவானுடைய நிலையானது காணப்படுது. மேலும் ராசிக்கு எட்டுல சனி பகவான் வக்கர நிலையில வந்து இருக்கிறாருங்க. இந்த சனியினுடைய வக்கர நிலை பார்த்தீங்கன்னா எந்த ராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்குதோ இல்லையோ, ஆனால் கடகராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பலன்களை எல்லாம் கொடுக்குங்க. ஏன்னா நிறைய கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அதாவது சனி பகவான் அந்த கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய நிலையில தற்போது அந்த பாதிப்புகளை எல்லாம் குறைத்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில தான் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்காரு. ஸோ சனியினுடைய வக்ர பெயர்ச்சியை எண்ணி கவலைப்பட தேவையில்லாதவர்கள் அப்படின்னா அது கடகராசி நேயர்கள் மட்டும்தான். மேலும் உங்களுக்கு பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஐந்துல ராகு பகவான் வந்து இருக்கிறாருங்க. அதே பதினொன்னுல குரு மற்றும் செவ்வாய் பகவான் வந்து இணைந்திருக்கிறாங்க. ராசிக்குள்ள குரு மற்றும் செவ்வாயினுடைய இணைவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு மங்கள யோகம் அப்படின்றத வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. மேலும் பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் குரு மங்கள யோகம் ஏற்படுறது அப்படிங்கிறது அது அபரிவிதமான ஒரு மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். சொல்லப்போனால் கடகராசி நேயர்கள் எல்லாருக்குமே இப்போதாங்க ஒரு நிம்மதியானது கிடைக்க ஆரம்பிக்க போகுது. எப்போதுமே இந்த கிரக நிலைகளினுடைய ம நகர்வுகள் மற்றும் பார்வையின் அடிப்படையில் தான் பலன்கள் அப்படிங்கிறதே வந்து கணக்கீடு செய்வாங்க. அப்படி பார்த்தோம்னா கடகராசினிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் அதே அற்புதமான யோகங்கள் கூட உங்களுக்கு ஏற்பட இருக்குங்க. இதன் அடிப்படையில் கடகம் ராசி நேயர்களே, உங்களுக்கு எப்போதுமே ஒருவருக்கு பக்கபலமாகவும் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடியவராகவும் இருந்தால் குடும்ப உறுப்பினர்களில் யாராவது ஒருவர் இருப்பாங்க. ஸோ ஃபேமிலிக்குள்ளே இருக்கக்கூடியவங்களா தாய் தந்தையராக இருக்கலாம், இல்லைன்னா மனைவியாக இருக்கலாம், கூட பிறந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் ஒரு ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய ஆதரவும் கிடைக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ குடும்ப உறவுகள் அனைவருடைய தைரியத்தையும் வந்து கடகராசினிகள் இந்த டைமில் வந்து பெற போகிறீங்க. அவங்களுடைய ஃபுல் சப்போர்ட்னால உங்களால் எல்லாத்தையும் வந்து சாதிக்க முடியுங்க. மேலும் இந்த மாதம் உங்களுடைய தன்னம்பிக்கை பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்க போகுது. இது வரைக்கும் இல்லாத ஒரு மன தைரியத்தை நீங்கள் வந்து அடைய போகிறீங்க. ஸோ உங்களால் முடியாத விஷயங்களை கூட செய்ய முடியும் அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய தன்னம்பிக்கையானது இருக்கும். ஆனால் இதே தன்னம்பிக்கையும் தைரியமும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளை கூட உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருங்க. காரணம், யாராலையுமே செய்ய முடியாத ஒரு சில விஷயங்களை உங்களால் தைரியம் அதிகமாக இருக்குது அப்படின்ற காரணத்துக்காக என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதன் மூலமாக கூட நிறைய பிரச்சனைகளை நீங்கள் வந்து சந்திப்பீங்க. ஏதாவது ஒரு இழப்புகள் கூட உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ என்ன விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலுமே கூட கண்டிப்பாக குடும்ப உறுப்பினர்கள் இல்லைன்னா உங்களுடைய நண்பர்கள் யாருக்கிட்டேயாவது அவங்களுடைய சஜஷன் என்ன அப்படிங்கிறத வந்து கேட்டுக்கோங்க. தேவையில்லாமல் வாக்கு கொடுக்காதீங்க. ஆனால் அதீத ஒரு உணர்ச்சி வசத்தின் காரணமாக நிறைய பிரச்சனைகளை கூட இந்த டைமில் நீங்கள் இழுத்துப்பீங்க.
ஸோ எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே சிந்தித்து செயல்படுதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த அளவுக்கு சிந்திக்கிறீங்க, எந்த அளவுக்கு ஆலோசனைகளை கேட்டுக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். செய்து முடித்ததுக்கு அப்புறமா அதனால் ஏற்படக்கூடிய இழப்புகளை எண்ணி வருத்தப்படுறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் முழுமையாக ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி சிந்தித்து செயல்பட்டுக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வருமானம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. ஏற்கனவே இருந்த நிலையிலிருந்து நல்ல ஒரு மாற்றமானது ஏற்படும். ஸோ வருமானம் உங்களுக்கு அதிகரிக்குமே தவிர கொஞ்சம் கூட குறையறதுக்கு வாய்ப்பில்லை. ஸோ சேமிப்பின் மீது கவனம் செலுத்துங்க. எதிர்கால தேவைக்காக கொஞ்சமாவது வந்து சேமிக்கக்கூடிய பழக்கத்தை வந்து உண்டு பண்ணிக்கோங்க. அரசியல் மற்றும் அரசாங்க ரீதியாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன்கள் கிடைக்க போகுதுங்க. ஸோ அரசாங்க ரீதியாக ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்கள் காத்துட்ருக்கீங்க, ஏதாவது ஒன்று நடக்கணும் அவங்க மூலியமா அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பலன்களை தான் இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் அடைய போகிறீங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம் மட்டும் ஒரு சில சமயங்களில் வந்து பாதிப்படையலாங்க. அதாவது சின்ன சின்னதாக ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க. அதாவது காய்ச்சல், தலைவலி இது போலது அப்பப்போ வந்து போகும். ஆனால் இது எல்லாமே வந்து டெம்ப்ரரியான ஒரு விஷயந்தான், உங்களுக்கு வரும் போயிடுமே தவிர எதனால் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படாது. குறிப்பிட்டு சொல்லணும்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தாங்க இந்த ஆடி மாதத்தில் கிடைக்க போகுது. ஒருவேளை வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க, இது வரைக்கும் எனக்கு வேலை கிடைக்காம இருக்குது, இந்த ஆடி மாதத்துலையாவது வேலை கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய முயற்சி உங்களுக்கு அபரிவிதமான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ முயற்சி பண்ணாமையே எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்லாம் யோசிக்கக்கூடாதுங்க. என்ன ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி, கடின உழைப்பு, அதற்கேற்ற பலன்கள் தான் எப்போவுமே கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் பதவி உயர்வுகள் கூட இந்த டைமில் எதிர்பார்க்கலாம். ஸோ வேணும்னு நினைக்கக்கூடியவங்களாம் இந்த டைமில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் மற்றவர்களோடு பேசும் பொழுது அந்த பேச்சில் வந்து கவனம் வேணுங்க. நீங்கள் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி பேசணும், அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் கடகம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் கோபம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய கோபத்தை வந்து கட்டுப்படுத்திக்கோங்க. உறவினர்களால் நல்ல நன்மைகளானது கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி போன்றவை எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. பிள்ளைகளுடைய படிப்பிற்காக ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையானது ஏற்படும். அந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல தாங்க நீங்கள் தொழில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. நியூவாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏன்னா உங்களுடைய புதிய முயற்சிகள் ஒவ்வொன்றுக்கும் வெற்றிகளானது கிடைக்கும். மேலும் உங்களுடைய ராசியிலேயே புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடைய இணைவுகளானது இருக்குங்க. ஸோ இதனால் உங்களுக்கு அதீத நன்மைகள் தான் ஏற்பட போகுது. நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. இந்த கிரகங்கள் அனைத்தும் கூடி இருக்கிறதுனால உங்களுக்கு மகாலட்சுமி யோகமானது தேடி வரப்போகுதுங்க. பல்வேறு விதமான யோகங்களை இந்த மாதத்தில் அடைய போகிறதுனால கடகம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு ஆடி வெள்ளிக்கிழமைகளில் அம்மனை வழிபாடு செய்துக்கோங்க. ரொம்பவே சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்கும்.
இந்த பதிவின் மூலமாக கடகம் ராசி நேயர்கள் ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்களை சந்திக்கிறாங்க, என்னென்ன பலன்களை அடைய போகிறாங்க அப்படின்றதையெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. இன்னும் பார்க்கலன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.